அனைவருக்கும் வணக்கம். மோகத்தீ அணையுமாடி கதையின் அத்தியாயம் 4 இது உங்களுக்காக. துருவின் பதிலுக்காக ஆதுரி அவனையே பார்த்தவாறு இருக்க சில நொடி மௌனம் மட்டும்தான் நீடித்தது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விடு துரு, அப்பா தான் ஏதோ என்று தந்தை தன்னிடம் கூறியதை பற்றி கூறி கேட்க, எனக்கு ஓகே தான் ஆதுரி. கல்யாணம் பண்ணாம நான் ஒன்றும் காலம் முழுக்க சன்னியாசியாவா இருக்க போறேன்? கண்டிப்பா எனக்கு இருந்தாலும் கல்யாணம் பண்ணத்தான் போறேன். அது நீயா இருந்தா பிரச்சனை இருக்காது ஃப்யூச்சர்ல. இருந்தாலும் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டலாம் நான் ஒரு வார்த்தை கேட்கணும். அண்ணனுக்கு வேற இப்போ ரீசெண்டாக தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. எனக்குமே வயசு 24 தானே ஆகுது, அதான் பார்க்குறேன் என்க. ஐயோ, நான் அதெல்லாம் யோசிக்க மறந்துட்டேனே துரு, I'm really sorry. எங்கள் அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன் என்றதும் ஏனோ துருவிக்கு அவள் இவ்வாறு கேட்ட பின் மறுப்பது பிடிக்கவில்லை. அவனின் மனமும் இந்த சில வருடங்கள் அவளிடம் சலனம் கொண்டது உண்மைதான். நட்பு என்ற வட்டத்துக்குள் இருப்பதை நினைத்தே சலனத்தை தவிர்த்து இருந்தான். நான் நாளைக்கு நல்ல பதிலா சொல்றேன் ஆதுரி, இப்போதைக்கு உங்க அப்பா கிட்ட நீ எதுவும் சொல்லாத என்கவே சரி என்றாள். பின் இருவரும் அங்கிருந்து கிளம்பி தங்களின் வேலையை பார்க்கச் சென்றனர். இங்கே யாரிடமோ கைபேசியில் கத்தி கொண்டிருந்த தேவகாந்தன் அறைக்குள் அனுமதி கேட்டு வருவதற்கு நின்றான் வேலன். தம்பியாக இருந்தால் கூட அனுமதி பெற்றால் மட்டுமே வர முடியும் அவனின் அறைக்குள். அலுவலகத்தில் குடும்பத்தார் என்பதையெல்லாம் தேவகாந்தன் பார்ப்பதில்லை. அவனை பொறுத்தவரை அனைவரும் அவனுக்கு கீழ் வேலை பார்க்கும் மனிதர்கள்தான். அதில் அவன் தம்பியும் ஒருவன். சைகையால் உள்ளே வருமாறு கூறியவனோ அந்த அழைப்பினை பேசி முடித்த பின்னே தான் தம்பியின் மீது பார்வையை செலுத்தினான். சார், உங்களோட பிஏ பேப்பர் போட்டு போயிட்டாங்க. ஸோ what, நான் தான் போட சொன்னேன். அடுத்த பிஏ ரெடி பண்ணவா? அதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து கேட்குற? வழக்கமாக பண்ணுறது தானே, அப்புறம் என்ன? நத்திங் சார், உங்ககிட்ட கேட்டுட்டு பண்ணலான்னா தான் வந்தேன். நான் இப்போவே அதற்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுறேன் சார் என கூறி விலகி வெளியேற முயல, ஹே ஒரு நிமிஷம் நெல்லு. சொல்லுங்க சார். இனி என் பிஏவா நீயே இருவேலன் என்கவே விழிகளோ வெளியே தெரித்து விழுந்துவிடும் என்பதைப் போல் விழித்தான். இதயம் துடிக்கிறதா என்ற நிலைதான். சிலை போல் நின்றவனுக்கு ஒன்றுமே ஓடவில்லை. இவனுக்கு பிஏனா சும்மாவா? இவனோட தானே ஒவ்வொரு நிமிஷமும் டிராவல் பண்ணணும். ஐயோ, நடுராத்திரி கூட எந்திரிச்சு வேலை வாங்குவானே உள்ளுக்குள் நினைத்து கொண்டு நிற்க, என்னாச்சு, முடியாதா என்ன? முடியாதுன்னு சொன்ன விடவா போறான்? உள்ளுக்குள் நினைத்து சரி என்றான். அப்போ ஓகே, இன்னையிலிருந்து பிஏ என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணு. இப்போ போ, இந்த வீக் ப்ரோக்ராம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வா என்கவே, இதோ இப்போவே பண்றேன் சார் என கூறி வெளியே சென்றவனுக்கு எதுவுமே ஓடவில்லை. சிங்கத்தின் குகைக்குள் சிக்கியவனுக்கு இனி ஏது நிம்மதி?
அன்றைய வேலைகளை முடித்துக்கொண்டு இரவு 9 மணி போல்தான் வேலன் கிளம்ப முடிந்தது. முதல் நாளே தேவகாந்தன் நோக வைத்து விட்டான். பார்க்கிங் ஏரியாவுக்கு இருவரும் ஒரே போல்தான் வந்தனர். வேலன் என்கவே பதறி அடித்து சட்டென திரும்பி கண்டான் அண்ணனை. என்ன சார்? வெளியில வந்துட்டோம், நான் இப்போ உன் அண்ணன்டா என்க தலையாட்டியவனோ சொல்லுண்ணே என்றான். வேலையில தான் எப்பவும் கவனம் இருக்கணும். நான் கெஸ்ட் ஹவுஸ் போறேன், நீ வரையா? எந்த அர்த்தத்தில் அண்ணன் கூறுகிறான் என்பது புரியவே, வேண்டாண்ணா, வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைண்ணா மென்மையாய் கூறவே, இங்கே பிஏவா இருந்தா உனக்கு மன அழுத்தம் டிப்ரெஷன்லாம் ஓவரா இருக்கும்டா. ஆமாம் ஆமாம், அது தெரிஞ்சது தானே என மனதுக்குள் நினைக்க, என்ன யோசிக்கிற? ஒன்றும் இல்லைண்ணா. சரி சரி, நான் கிளம்புறேன், இனி நீ உடம்ப நீ தான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் என்கவே தலையசைக்க தன் கருப்பு நிற காரினை எடுத்துக்கொண்டு சீறிட்டு கிளம்பினான். 1 மணி நேர வேக பயணம் முடிவடைந்தது என்னவோ அவனின் கெஸ்ட் ஹவுஸ் முன்புதான். அவனின் கார் சத்தத்தை கேட்டதுமே வாட்ச்மேன் வந்து கேட்டினை திறக்க உள்ளே சீறிட்டு நுழைந்தான். காரிலிருந்து இறங்கி வீட்டுக்குள் நுழைய ஏதோ சொர்க்கத்துக்குள் நுழைந்தது போன்ற எண்ணம் தோன்றியது தேவகாந்தனுக்கு. கோட்டினை கழட்டி வீசி எறிந்தவனோ அங்கிருந்த குளியலறைக்குள் நுழைந்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் இடுப்பில் கட்டிய வெண்ணிற டவலோடு வந்தான். நேராக கபோர்ட் நோக்கி செல்லவே அங்கே அவனுக்காக பல மது பாட்டில்கள் காத்து கொண்டிருந்தது. அதிலிருந்து பாட்டில் ஒன்றை எடுத்தவனோ கைபேசியில் பாடல் ஒன்றை ஒளிரவிட்டு பருக ஆரம்பித்தான். அமிர்தமாக மேனிக்குள் இறங்க அப்படி ஒரு சுகம் கொடுப்பதைப் போல் உணர்ந்தான். அப்படியே அந்த இரவினை இன்பமாக கழிக்க அதுவே தினமும் அவனுக்கு வழக்கமான ஒன்றானது. ஆதுரி இங்கே தன் வீட்டுக்கு வந்ததுமே அவளின் தந்தை என்னவென்று கேட்க துரு கூறியதை கூறினாள். சரிம்மா, நாங்க வெயிட் பண்றோம் என்கவே தன்னறைக்கு சென்றாள். ஆதுரிக்கு துருவோடு திருமணம் நடந்தாலும் சரி, நடக்கவில்லை என்றாலும் சரி, அவர்களின் நட்பு விட்டு போவதில்லை என்பதால் பெரிதாக எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. இரவு உணவினை முடித்த துருபதன் ஆதுரி கூறியதை பற்றி தான் யோசித்தான். அவனுக்கு இதில் முழு சம்மதம். சொல்லப்போனால் அவனின் மனம் அவளை விரும்பத்தான் செய்தது. நட்பு என்ற பெயரை வைத்து அதனை உள்ளுக்குள் மறைத்து கொண்டவனுக்கு இப்போது உணர்வுகள் எல்லாம் வெளிவர துடித்தது. தந்தையின் கைபேசிக்கு அழைக்க, சொல்லுப்பா, எப்படி இருக்க? அப்பா சொன்னதை பத்தி யோசிச்சியா? இங்க எப்போ வர ஐடியால இருக்க என்க. இவ்வாறு கேட்பவரிடம் எப்படி பேச்சினை ஆரம்பிப்பது?
அப்பா, நான் அங்கே வந்து இருக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னப்பா? நான் ஆதுரிய கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று தன்னவளாக மாறியவள் கூறியதை பற்றி கூறினான். என்னடா உடனே இப்படி சொல்கிற எங்ககிட்ட? நானே நேற்று வரைக்கும் இப்படி நடக்கும்னு நினைக்கலப்பா. சரி, உன் மனசில் என்னப்பா இருக்கு? எனக்கு ஆதுரி ரொம்ப பிடிக்கும்பா. அவள் லைஃப் பார்ட்னராக வந்தால் என்னை புரிஞ்சுப்பா. வாழ்க்கையில் நல்லா இருக்கும். நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் நல்ல மருமகளாக இருப்பா என்கவே. நீ இவ்வளோ சொல்லி நான் மறுக்க முடியாது. அந்த பொண்ணை பற்றி நீ சொல்லணும்னு அவசியமே இல்லை. உடனே கல்யாணம் அப்படின்னா எப்படின்னு தாண்டா யோசிக்கிறேன் என்க இன்னும் சிறிது நேரம் பேசி ஒரு வழியாக சரி கட்டி முடித்தான். அடுத்த வாரமே உன் அன்னையோடு சென்னைக்கு வந்து திருமணத்தை பற்றி பேசுவதாக கூறினார். மறுநாள் ஆதவன் தன் கதிர்களை வீசி இன்பமாக பொழுதினை கொடுக்க வழக்கம் போல் கிளம்பி அலுவலகம் வந்தாள் ஆதுரி. துருபதனை கண்டு ஒரு புன்னகை மட்டும் சிந்தியவளோ தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். முடிவெடுத்து விட்டால் அவனாக கூறுவான் என்ற நினைப்பிலே ஆதுரி இருந்துவிட, நேற்று அவளாக வந்து பேசினாளே, இன்று வரவில்லையே, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லையே என்ற நினைப்பில் துரு இருந்தான். அன்றைய நாள் இப்படியே சென்று மாலை நேரமும் வந்துவிட கிளம்பும் நேரம்தான் இருவரும் ஒருவரை ஒருவர் நேராக பார்த்து கொண்டனர். ஆதுரி, நேத்து நான் எங்க அப்பா கிட்ட பேசினேன் என்க அவனாகவே பேச்சினை ஆரம்பிக்கவே, அங்கிள் என்ன சொன்னாங்க தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் தான் இருந்தாள். அவளுக்கு ஆர்வமோ இல்லையோ, வீட்டுக்கு சென்றால் அவளை பெற்றவர்கள் கேட்பார்களே, அந்த எண்ணம்தான். அவருக்கு சம்மதம்னு சொன்னாரு. அடுத்த வாரம் ரெண்டு பேரும் ஊருக்கு வராங்களாம் எங்க சரி என கேட்டுக்கொண்டாள். நீ என்ன நினைக்கிற நம்ம கல்யாணத்தை பத்தி? ஃபியூச்சர்ல நம்ம வாழ்க்கை என்று தயங்கவே, கண்டிப்பா நான் உன்னை நல்லபடியா பார்த்துப்பேன் ஆதுரி. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குதானே? பெஸ்ட் கப்பிள்ஸா இருப்போம் நம்ம என அருகில் வந்து அவளின் கரங்களை பற்ற ஏனோ அந்த தொடுகையில் வித்தியாசம் உணர்ந்தாள். நண்பனாக இருக்கும் போது தோன்றாத மாற்றங்கள் எல்லாம் இனி இவன் தன் கணவன் என்றான பின் ஏனோ மேனியில் புதுவிதமான எண்ணங்கள் எல்லாம் ஓடுவதை அறிந்தாள். தான் தொட்டதுமே தொட்டாச்சி விங்கி போல் சிரித்துவிட்ட ஆதுரியை கண்டவனுக்கும் உள்ளுக்குள் மலர்ந்த காதல் வெளிவர ஆரம்பித்தது. Are you okay? இங்க இதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருக்குது. எனக்கும் தான் ஆதுரி என்றதும் இருவரின் விழிகளும் சந்தித்து வெக்கம் கொள்ளவே கூச்சத்தோடு தன் கரங்களை விலக்கி கொண்டாள். பின் சொல்லிக்கொண்டு இருவரும் அங்கிருந்து மனநிறைவோடு கிளம்ப, காதல் வந்தால் இப்படித்தான் மனநிலை இருக்குமோ என்பதை அன்றுதான் அறிந்தாள் ஆதுரி. தான் லேசாக தொட்டதுமே சிலிர்த்தவளை நினைத்து துருவுக்கு வானில் பறக்கும் எண்ணம். வீட்டுக்கு வந்து இரவு உணவினை முடித்து தன் கைபேசியை எடுத்தவனோ ஆதுரியின் புகைப்படங்களை தான் கண்டான். அவனின் கைபேசியில் அவன் புகைப்படத்தை விட ஆதுரியின் புகைப்படம்தான் அதிகமாக இருக்கும். பல விதமான ஸ்டைல் கண்டு ரசித்து புன்னகை சிந்தினான். அப்போதுதான் தன் காதலை கூறவில்லையே என்ற நினைவு வந்தது. நீ எப்படா அவளை காதலிக்க ஆரம்பிச்ச என்று மனமே கிண்டலாக கேட்க வெக்கம் கொண்டான் ஆண்மகன். ஹோ, காதல் வந்தால் ஆண்கள் கூட வெட்கப்படுவார்கள் என்பதையும் அன்றுதான் அவனே உணர அனைத்துமே இருவருக்கும் புதிதாகவே இருந்தது. பின்வந்த நாட்கள் மின்னல் வேகத்தில் நகர துருவின் பெற்றோரின் வருகைக்காக காத்திருந்தவர்கள் மற்ற ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்து போயினர். நன்றி.